Congress கட்சியில் என்னன்னா சீட்டு வாங்குறதுக்குன்னு கட்சி நடத்துறது, அது என்ன பிரயோஜனம்? உழைக்கணும், மக்களுக்கு செய்யணும், நல்லது செய்யணும்னு கட்சி நடத்துறது இல்லை. அப்புறம் வந்து எலெக்ஷன் வந்தோடனே அப்புறம் வாரது. congress கட்சி பெரிய கட்சி, 100-120 ஆண்டுகளாக நம்ம மறுக்கலை. ஆனால் வலிமை இழந்து விட்டது. நான் உண்மையை ஒத்துக்கிறேன். இந்த 2.5 ஆட்சியில் இன்னும் தொடர்ந்து திராவிட ஆட்சி நடக்கும். அடுத்த வீடு நம்ம தான் வருவோம், ஒரு வீடு அசைக்க முடியாது. சும்மா அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க இதாக பேசுறேன். நீங்க வரணுங்கிறது எங்களுடைய விருப்பம் தான், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. இங்கேயும் நல்ல ஒரு ஆட்சி வர வேண்டும். காங்கிரஸ்காரங்க நம்ம கூட இருக்காங்க, அவங்கள நான் குறையா சொல்லலை, கொஞ்சம் உழைக்கணும். ஈரோட்டில் தேர்தல் நடந்துச்சு, தலைவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு 6 மணிக்கு பேசுவார், எப்படி இருக்கு ஈரோடுன்னு கேட்பார். நான் ஏற்கனவே இப்போ பெருந்துறைக்கு போயிருக்கேன். கலைஞர் வந்து அவர் எதிர்பார்ப்பார் கலைஞருக்கு, எங்களுக்கு தெரியாதுல்ல. அவர் எம்ஜிஆர் சொன்னப்பட்டு தானே தெரியுது. நீங்கள் தலைவருடைய அவருடைய தியாகத்தை நீங்கள் போட்டுருமியா, அவர் வந்து தலைவர் கலைஞர்கள் தவிர வேறு எதையும் பேசிடக்கூடாது கூட்டத்திலையும் சொன்னார். பொருள்தான் நாங்கெல்லாம் உண்மையை உணர்ந்தா அப்புறம் அதுக்கு பொருட்டு அவர் தலைவர் வர்றாருன்னா அப்போ வந்து ஈரோடுக்கு போய் எலெக்ஷன் பண்ணுறான். காங்கிரஸில் கோச்சிக்கக்கூடாது, காங்கிரஸ்காரர் யாராவது வந்து கூட்டம் கேட்கணும் இருந்தா கூட்டணி கட்சியிலுக்கு ஒரே ஒருத்தர் வந்தார். 6 இளங்கோவன் வார்டு தான் எனக்கு. அவர் இருக்க வீடு பெரியார் வீடு இருக்க வீடு. பெரியார் ஏன் நம்ம கோச்சிட்டு போனாருன்னு அப்புறம் சொல்றேன் நான். அங்கே போய் நாங்கள் வேலை பார்க்குறோம், எல்லா அமைச்சர்கள் வேலை பார்க்குறாங்க, தலைவர் வர்றாரு. செலவு நம்ம தான் பண்ணுறோம், அது congress கட்சி பண்ணாது, எவ்வளோ தெரிஞ்ச விஷயம். அது நான் இங்கே வந்தாலும் இப்போ நாளைக்கு வந்தாலும் அப்படித்தான். பாராளுமன்ற தேர்தல் வந்தாலும் அது தலைவர் முடிவு பண்ணுவார், அதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம். ஆனால் ஆட்சி அமைக்கிறதுலேருந்து நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். திராவிட இயக்கத்துடைய ஆட்சி பாண்டிச்சேரியில் வந்தே ஆகணுங்கிறதுல நாராயணசாமி கோச்சிக்கிறாம அவர் பாட்டுக்கு. நான் ஒரு congress அங்கே திருநாவுக்கரசு ராமநாதபுரத்தை கேட்குறாரு. நான் சொன்னேன், நீங்கள் திருச்சியில் நீங்கள் அங்கே போய் அங்கே நேரம் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாருங்கிறார். இதெல்லாம் தலைவர்கிட்ட நீங்கள் போய் சொல்லுங்க, அவர் யார் சொல்றாரு நாங்கள் வேலை பார்க்க போகிறோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படியா தொகுதிக்குன்னு சீட்டு கேட்கக்கூடாது, நபருக்கு சீட்டு கேட்கறது congress கட்சி. அது ஒண்ணுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு எனக்கு. வேலை செய்யணும், ஒர்க் பண்ணணும், உழைக்கணும், கஷ்டப்படணும், அந்த தொகுதியை ஜெயிக்கணும் அப்படின்னு என்ன இருக்கணுமே தவிர என்ன பெரிய என்ன காங்கிரஸ்ல என்ன என்ன ரங்கசாமி என்ன இங்க கட்சி நடத்துறாரு பேசினார் பார்த்தேன். கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியை நடத்தி இங்கிருந்து அங்கே போவேன், அங்கேருந்து இங்கே போவேன், பாண்டிச்சேரி கதை நமக்கு தெரியுமே இருக்கேன். ஒரு இயக்கத்தினுடைய கட்டுப்பாடுல வந்து இருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கட்டுக்கோப்பான இயக்கம். ஜானகிராமன் முதலமைச்சராக இருந்த காலத்தில் இருந்திருக்காரு அன்னைக்கு வருஷம் வேற நம்ம முன்னாள் அமைச்சர். இனி ஒரு திராவிட ஆட்சி நம்முடைய சிவா காலத்தில் நான் அவைத்தலைவர் காலத்தில் வரணும்.
அதை நாங்கள் விரும்புகிறோம். அது மாற்று கருத்து எங்களுக்கு கிடையாது. அதை எப்படி அப்புறம் தலைவர் முடிவு பண்ணுவார், அவர் சொல்கிறபடி நாங்கள் கேட்போம். ஒரு congress கட்சியில் என்னென்னா சீட்டு வாங்குறதுக்குன்னு கட்சி எடுத்துருது. அது என்ன பிரயோஜனம்? உழைக்கணும், மக்களுக்கு செய்யணும், நல்லது செய்யணும்னு கட்சி நடத்துறது இல்லை. அப்புறம் வந்து எலெக்ஷன் வந்தோடனே அப்புறம் வாரது, எட்டி பார்க்கறது, இது வந்தாலும் மக்கள் மத்தியில் ஈடுபடுறது இல்லை. அதனால தான் வந்து பாரதிய ஜனதா வந்து கொஞ்சம் ஆட்டம் போடுறானே தவிர எங்கள்கிட்ட எல்லாம் ஆட்டம் போட முடியாது. நாங்கள் ஒன்றும் பயப்படுவோம். பாரதிய ஜனதா அங்கெல்லாம் ஓலை கட்டி அடிப்போம் வந்தா தமிழ்நாட்டில். அங்கெல்லாம் ஒன்றும் ஆட்டம் போட முடியாது. நாங்கள் பாரதிய ஜனதா நாங்கள் பார்த்துக்கிறோம். நேற்றுக்கு வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு ஆட்சி நடத்துகிறான் இந்தியாவில். அதுக்கு நாம ஒத்து போகணும்னு நினைக்கிறோம். ஒரு காலம் திராவிட இயக்கம் அடிபணியாது, யாருடைய மிரட்டலுக்கும் அஞ்சாது, யாருடைய மிரட்டலுக்கும் அஞ்ச மாட்டோம். இப்போ வந்து எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கார் கவர்னர், அவரை பற்றி நான் ரொம்ப பேச வரல. அவர் கொஞ்சம் பெரிய புத்திசாலி நினச்சிட்டு இருக்காரு. அவர் வரட்டும், பார்த்துக்குவோம், நான் பார்த்துக்குவோம். அவர் அவருடைய வழியில் போகிறார், நாங்கள் எங்களுடைய வழியில் போவோம். அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு ஆட்சி டெல்லியில் நடக்குது. இந்தியா கூட்டணி பற்றி பேர் நம்முடைய தலைவர் சொல்லியிருந்தார், நேற்று பேசும்போது கூட சொன்னார் ஜல்லிக்கட்டில். இந்தியா கூட்டணி என்பது congress கட்சி பெரிய கட்சி, 100-120 ஆண்டுகளாக நம்ம மறுக்கலை. ஆனால் வலிமை இழந்து விட்டது. நான் உண்மையை ஒத்துக்கிறேன். ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு, இப்போ கேரளாவில் வேறு மாதிரி இருக்குது, ஆந்திராவில் வேறு மாதிரி இருக்குது, தெலுங்கானாவில் வேறு மாதிரி இருக்குது. இப்போ congress வந்துருக்கு, இப்போ தான் வந்திருக்கு. அதுவும் அந்த ஒரு ரேவணா ரெட்டியாக ஒருத்தர் வந்திருக்காரு. தமிழ்நாட்டில் வேறு மாதிரி இருக்குது, மகாராஷ்டிரத்தில் வேறு மாதிரி இருக்குது, அப்புறம் பிஜி பட்நாயக் வேறு மாதிரி இருக்கார், நிதிஷ்குமார் வேறு மாதிரி இருக்கார், அகிலேஷ் யாதவ் வேறு மாதிரி இருக்கார், ஆம் ஆத்மி வேறு மாதிரி இருக்கார், மம்தா பானர்ஜி வேறு மாதிரி. எங்கே பாரு இருக்குது, 3 ஸ்டேட் தான் இருக்குது. அப்புறம் மிச்சம் குஜராத்து, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், டெல்லி, ஹரியானா, பஞ்சாப்ல அவன் ஆம் ஆத்மி நான் தான். அப்புறம் ஒரு எம்பி, மெஜாரிட்டி எம்பி இருக்கிறது யாருன்னா நம்ம தான். இந்த அனைத்து ஸ்டேட்டுன்னா என்னன்னா யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். ஒவ்வொரு மாநிலத்திலும் மக்கள் விரும்புகிற ஆட்சி நான் வந்து நடக்கிறது, அப்படி நடக்குது. அது சொன்னா கோவம் வருது. ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி சாத்தியமாகும்? ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியா முழுக்கும் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் இருக்கும்போது ஒரு மொழி ஒரு நாட்டு ஒரு மாநிலத்தில் ஒரு மொழி பேசும்போது எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்? ஒரு ஆட்சி போயிட்டு ஒரு கவர்மெண்ட்டு கலைஞ்சு போகுது. அப்போ எல்லா கவர்மெண்ட்டையும் கலைப்பீங்களா? ஒரு மெஜாரிட்டி எல்லாம் போகுது ஒரு மாநிலத்தில். ஒரு மாநிலத்தை கலைச்சிட்டு ஒரு 6 மாதம் கவர்னர் ஆட்சி வச்சுட்டு ஒரு ஆட்சி நடத்துகிறான். அப்போ வந்து ஒரு மாநிலம், அப்போ ஒரே நாடு ஒரு தேர்தல் எப்படி வரும்? இதைத்தான் நம்ம சொல்றோம். ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது தமிழ் இந்தியாவுக்கு ஒத்து வராது. அது வந்து பல்வேறு மாநிலங்கள் உள்ள தேர்தல் சொல்றது. ஆகவே அந்த முறையும் முதல்ல மத்திய அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.